நீங்க என்னதான் இருந்தாலும் கூட வந்து விலகி போகும்போது உண்மையிலே ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு இன்னைக்கு நான் நினைக்கிறோம் தான். நான் வந்து I am nobody to say what should be done, என்ன ஆக்ஷன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற எடுக்கணும் என்னால் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து இறைவன் அவதாரம். ராமருக்கு அணிலும் தேவைப்பட்டது, கிஷ்கிந்தாவிலிருந்து வானர சகோதரரும் தேவைப்பட்டார்கள். ஆக அனைவரும் அரவணைத்து சென்றால் அது வெற்றிக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் என்று நம்புறவனா.
அதாவது தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அவருக்கு கேவலமாக இல்லையா? அது அவங்க.
அது ஒரு அவல நிலைன்னு சொன்னால் தவறு தவறாக சித்தரித்து விட்டார்கள். அந்த கேவலம்ன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தல, அவலம் என்று சொன்னேன். ஏன்னா அவர் வந்து இய ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கார். அந்த இயக்கத்தில் அவர் எடுத்த கா காரணம் எதற்காக அந்த இயக்கம் ஆரம்பித்தார் என்று அன்பு சகோதரர் டிடிவி நல்ல நண்பர் தான், அவங்க எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த முயற்சியில் வழியே செல்லும் போது இங்கே வந்து அவர் தாவாக்கை வந்து இன்று புதிதாக எதையும் நிரூபிக்காத ஒரு இயக்கத்துடன் சேருகிறேன் என்று சொல்வது அவர் இயக்கத்திற்கு அவலமாக இருக்கும் என்று சொன்னார். அது இப்பயும் அதை தான் சொல்லும்.